எல்லாருக்கும் வணக்கங்க. வெள்ளிகிழமை ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரம்மமுகூர்த்தம் நேரத்தில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால மூணு மணிக்கெல்லாம் எழுந்து குளி எழுந்து குளிச்சிட்டேன். குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு வேலையாக வந்து வாசல் கூட்டினேங்க. வாசல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிறையா மரம் வச்சுருக்கோம். அதனால ஏகப்பட்ட எல்லா ம மரத்துடைய இலைகள் தான் இருக்கும். ஃபுல்லாக அதை கூட்டி எடுத்துட்டு திருப்பி வந்து பச்சை தண்ணியில் தான் தெளிக்கிறேன். சாணி இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் ஒரு பிஞ்சு த தண்ணியில் வந்து கலந்துக்கிட்டேன். கலந்து இந்த தண்ணியை வந்து வாசல் தெளித்து திருப்பியும் லைட்டாக வாசலை கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ரொம்பவே சிம்பிளான கோலம் தான் போடுறேன். அங்கே தோட்டத்தில் இருக்கும்போது நம்ம மாட்டுடைய சாணியே நமக்கு இருக்கும். அதனால சாணி தெளிக்கிறது ஈஸி. இந்த மாதிரி டவுனில் சாணி கிடைக்காத டைமில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக கலந்து நீங்கள் அந்த தண்ணியை வந்து வாசலில் தெளிக்கும்போது எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் நம்ம வீட்டுக்குள்ளே வராதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வா கோலம் போட்டுட்டு இப்போ வந்து வீட்டுக்குள்ளே போகலாங்க. கா நேற்றே வந்து பூஜை பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சதுனால இன்றைக்கி பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேங்க. இன்றைக்கி ஃபோட்டோஸ்க்கு மட்டும் பொட்டு வைக்கலாம் அப்படிங்கிறக்காக நேற்று சரி இப்போ சாமிக்கு பொட்டு வைக்க டைம் இல்லை, அதனால இன்றைக்கி காலையில் ஃபோட்டோஸ் மட்டும் தொ அந்த பொட்டை வந்து பழைய பொட்டை வந்து ஒரு பே ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு துணியில் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் டிப் பண்ணி அந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து துடைக்கும்போது ரொம்பவே வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் நல்லாயிருக்கும், மங்களகரமாகவும் இருக்குங்க. அப்புறம் பூஜை ரூம் வந்து ஏற்கனவே க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இப்போது லைட்டாக இந்த ரோஸ் வாட்டரை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதை வந்து தொடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பூஜை ரூம் வந்து நல்ல வாசனையோடு இருக்குங்க. பூஜை ரூமில் கடைப்பிடிக்க வேண்டிய மிக முக்கியமான டிப்ஸாக வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு ஒரு பவுலில் வந்து கல்லுப்பு வந்து எடுத்துக்கலாங்க. மகாலட்சுமி வாசம் செய்கிற கல்லுப்பு நம்ம வந்து பூஜை ரூமில் வைக்கும்போது மகாலட்சுமியுடைய பூர்ண அருள் அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைக்குங்க. யூஸ் பண்ணாத புதுசாக இருக்கிற கல்லுப்பு ஒரு பவுலில் எடுத்துட்டு அதில் வந்து மஞ்சள், அப்புறம் வந்து விரலி மஞ்சள் இருந்தால் விரலி மஞ்சள் வைக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் வச்சு அதில் அஞ்சு ரூபா காசு வச்சு அதை வந்து குபேர மூலையில் வந்து அதை வச்சுக்கலாங்க. அடுத்தது இன்னொரு அகல் எடுத்துக்கலாங்க. அந்த அகலில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதில் வாசனை உள்ள பொருட்கள், அதாவது வாசனை உள்ள பொருட்கள் வந்து கடவுளுக்கு மிக பிடித்தமான ஒன்றா இருக்குங்க. இந்த மாதிரி பொருட்களை நாம் வந்து பூஜை ரூமில் வச்சுட்டு வரும்போது பணவரவு அப்படிங்கிறது வந்து தடையில்லாமல் இருக்குங்க. ஏலக்காய் நாலு, கூடவே கிராம்பு ஒரு அஞ்சாறு கிராம்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அப்புறம் வந்து சோம்பு. இதையும் உப்பு வச்சுருக்கிற அதே மூலையில் இதையும் வச்சுருங்க. இது உப்பு எல்லாமே ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா வாரம் ஒரு முறை கூட உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் வந்து இதை மாற்றிட்டு வரலாங்க. ஏன்னா இதை வந்து டெய்லியும் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா மாற்றலாம். மாற்றிட்டு இது என்ன பண்ணுறதுன்னு நிறையா பேர் கேட்குறீங்க. இதை வந்து கால்படாத இடத்துல நம்ம வந்து செடிக்கடியவோ இல்லை கால்படாத இடத்துலையோ நாம் வந்து போட்டுடலாங்க. இப்போது சாமிக்கு வந்து சாமி ஃபோட்டோஸ்க்கு அப்மா விளக்குகளுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு அந்த மஞ்சள் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கொஞ்சமாக வந்து சந்தன வில்லை எடுத்துக்கலாம். நான் வந்து கட்டி சந்தனமாக இருந்துச்சு, அதனால் அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அப்புறம் வந்து பன்னீர். இதில் வந்து பன்னீரில் கலக்கி இந்த மஞ்சள் நாம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப மங்களகரமாகவும் இருக்கும். அதே சமயம் நல்ல வாசனையுள்ள பொருட்கள் கடவுளுக்கு உகந்ததாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி மஞ்சள் ரெடி பண்ணி நாம் ஃபோட்டோஸ் வந்து க்கு அப்புறம் சாமி சிலைகளுக்கு, விளக்குகளுக்கு எல்லாமே வந்து வைக்கும்போது பார்க்கறக்கே ரொம்ப வந்து நல்லா இருக்குங்க. இப்படி தான் வந்து நான் வந்து மஞ்சள் வந்து ரெடி பண்ணுவேன். நம்ம வீட்டுக்கு புதுசாக ரெண்டு விநாயகர் வந்திருக்காங்க. பிள்ளையார்பட்டியிலேருந்து கற்பக விநாயகரும் ஒரு வெள்ளி விநாயகரும் வந்திருக்காங்க. அது விநாயகர் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு மேடை வந்து ஒன்று பித்தளை மேடையும் இன்னொன்று இந்த மாதிரி ஸ்டீல் மேடையும் வந்து வாங்கியிருந்தேன். இதை வந்து நல்லா வந்து ரோஸ் வாட்டர் வச்சு நல்லா வந்து தொடச்சி வச்சுருந்தேங்க. இது வந்து சாமி வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து சாமியை அமர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த குட்டி பித்தளை மேடை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி விநாயகர் வைக்கிறதுக்காக. இப்போ இது மேலே வந்து நம்ம வந்து சாமியை வந்து வச்சுக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நான் வந்து குலதெய்வ கலசம் வந்து ஏற்கனவே வச்சு வந்து சாமி கும்பிட்ருக்கேன். குலதெய்வம் வந்து வேண்டுதல் வச்சு சாமி கும்பிடும்போது நம்ம ரெண்டு கலசம் யூஸ் பண்ணுவோம். ஒன்றில் வந்து அரிசியும் இன்னொன்றில் வந்து தண்ணியும் வச்சு கும்பிடுவோங்க. நான் இப்போ வந்து வேண்டுதல் எதுவும் வைக்கல. நம்ம வந்து குலதெய்வத்து வழிபாடு பண்ணுறக்காக நான் வந்து தண்ணியான கலசம் மட்டும் வைக்கிறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பித்தளை இல்லைன்னா வந்து மண் கலசம் எடுத்துக்கிட்டு அதை நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் சுற்றியும் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஜவ்வாது போட்டுக்கலாங்க. கூட அந்த தண்ணியில் கொஞ்சமாக ரோஸ் வாட்டரும் கலந்துக்கலாங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு இதில் ஒரு பூ வச்சு இந்த கலசத்தை வந்து நாம் வெள்ளி செவ்வாய்களில் மாற்றி நம்ம வந்து வழிபாடு பண்ணிட்டு வரும்போது குலதெய்வத்துடைய பூர்ண அருள் அப்படிங்கிறது கிடைக்குங்க.
காமாட்சி அம்மன் விளக்குகளுக்கு மற்ற எல்லா விளக்குகளுக்கும் மா இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதை வந்து வெறுமனே வைக்கக்கூடாது. ஒரு தட்டில் அச்சத அரிசி போட்டு அதில் ஒரு ரூபா நாணயம் வச்சு அதுக்கு மேலே நம்ம காமாட்சி அம்மன் விளக்கை அமர்த்தி அப்படி தாங்க நம்ம வந்து விளக்கேற்றணும். அச்சத அரிசி வந்து அரு பச்சரிசியில் மஞ்சளும் கூட கொஞ்சம் நெய்யும் கலந்துக்கலாங்க. கலந்து இந்த அச்சத அரிசி ரெ ரெடி பண்ணும்போது ரொம்ப ஒரு மாதிரி வாசனையாக இருக்கும். தெய்வத்துக்கு உகந்த வாசனையாகவும் அது இருக்குங்க. பூஜை ரூமில் சின்னதாக இந்த அச்சு வச்சு கோலம் போட்டுக்கிறேன். மா கோலம் போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆனால் இது வரைக்கும் நான் மா கோலம் போட்டு எனக்கு பழக்கம் இல்லை. அதனால சின்ன அச்சு வச்சு நான் வந்து கோலம் போட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி எல்லா விளக்கும், குலதெய்வ விளக்கு, அப்புறம் நெ நிலைவாசலுக்கு வைக்கிற விளக்கு எல்லாத்துக்குமே அச்சத அரிசி போட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நான் வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து நான் எப்பவுமே வெள்ளி செவ்வாய்களில் ஏற்றிக்கிட்டு வருவேங்க. அதனால பஞ்சகவ்ய விளக்குமே வந்து அதோடைய இதில் வச்சு நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். பஞ்சு திரி போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எண்ணெய் ஊற்றணுங்க. இப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். அப்புறம் இப்போ வந்து நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் உருளி கண்டிப்பாக வந்து வீட்டில் வைக்க ட்ரை பண்ணலாங்க. அந்த உருளியில் வந்து கொஞ்சமாக ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அப்புறம் ரோஸ் வாட்ரு இது கலந்து நம்ம வைக்கும்போது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப ஒரு பாசிட்டிவாகவும் இருக்கும். எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் உள்ளே வராது. இந்த மாதிரி நீங்கள் வந்து உருளியை வச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. உருளிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போது நம்ம பூ வச்சு டெக்கரேட் பண்ணிடலாங்க. இப்போது வாசப்படியில் உருளி வைக்கிறதுக்கு குட்டி கோலமும் அப்புறம் விளக்கு வைக்கிறதுக்கு ரெண்டு கோலமும் போட்டு விட்டுருக்கேன். அந்த கோலத்து மேலே நம்ம உருளி டெக்கரேட் பண்ண உருளியை கொண்டு போய் அதில் வச்சுக்கலாங்க. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்ச விளக்கையும் வச்சு நாம் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நிலவாசலுக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உள்ளே விளக்கேற்றணும். உள்ளேருந்து வெளியே ஏற்றிட்டு வரக்கூடாது. வெளியிலேருந்து தான் வந்து நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் உள்ளே போகணும். நிலவு வழியாக தான் வந்து நமக்கு நம்ம குலதெய்வம், நம்ம காவல் தெய்வம் எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளே வரணுங்க. அவங்கள வீட்டுக்குள்ளே கூப்பிட்றதா ஒரு ஐதீகம். அதனால நிலவுகால் பூஜை பண்ணி முடித்ததுக்கு அப்புறம்தான் நாம் பூஜை ரூமில் பூஜை வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நான் வந்து எல்லா விளக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அதனால இனி அடுத்ததாக வந்து பூஜை ரூமில் போய் விளக்கேற்றிடலாங்க. நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னென்னா, திரி போட்டு எண்ணெய் ஊற்றணுமா, எண்ணெய் ஊற்றி திரி போடணுமான்ட்டு நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். திருவிளக்கு அகவல், விளக்குகளுக்கே உரித்தான திருவிளக்கு அகவலில் இருக்கிற ஒரு பாடல் வந்து நான் இதில் வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா, பஞ்சு திரி போட்டு குளம் போல் எண்ணெய் விட்டு அப்படின்னு சொல்லி தான் வந்து அந்த பாடல் இருக்குது. அதாவது முதல்ல திரி போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணுங்க.
இப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இந்த டவுட் கேட்குறவங்களுக்காக நான் இதை வந்து சொல்கிறேன். அந்த திருவிளக்கு அகவல் வந்து நீங்களும் படித்து பாருங்கள், உங்களுக்கே வந்து அதில் புரியும். விளக்கு ஏற்றியாச்சுங்க. சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு விளக்கு ஏற்றியாச்சு. ஃபஸ்ட்டு குலதெய்வ விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் வரிசையாக எல்லா விளக்கும் வந்து நான் ஏற்றிட்டு வர்றேன். பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் போது வீட்டில் யாகம் பண்ணதுக்கான பலன்கள் வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து கொடுக்குதுங்க. பூஜை ரூமில் பூஜை பண்ணும்போது நான் ஃபாலோ பண்ணுற முக்கியமான இன்னொரு டிப்பை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கப் சாம்பிராணியும் நான் சாமிக்கு காமிச்சாலும் சரி, தலன் காமிச்சாலும் சரி, எந்த சாம்பிராணி காமிச்சாலும் அது சாம்பிராணி கூட கொஞ்சமாக ஜவ்வாது நீங்கள் கலந்து சாம் பூஜைக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஸ்மெல் அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். வீடு ஃபுல்லாகவே ஒரு மாதிரி கோயிலுக்கு போன ஃபீலாக இருக்குங்க. அந்த வாசனை நம்ம மைண்டை ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக்கும். நான் இந்த மாதிரி தான் வந்து பூஜை பண்ணும்போது சாம்பிராணி கூட ஜவ்வாது வந்து கலந்துக்குவேன். இப்படி தான் என்னோடய பூஜை ரொட்டீன் வந்து வெள்ளிக்கிழமை வந்து இருக்குங்க. செவ்வாய் வெள்ளிகளில் இந்த மாதிரி தான் வந்து நான் பூஜை ரொட்டீன் பண்ணுவேன். செவ்வாய்க்கிழமை அப்படின்னா கண்டிப்பாக வெத்தலை தீபம் போட்டு வழிபாடு பண்ணுவேங்க. டெய்லியுமே பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ண முடியாதவங்க கூட இந்த வெள்ளிக்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணும்போது அது மிகச்சிறந்த பலன்களை வந்து நமக்கு வந்து பெற்றுத்தருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன யூஸ் பண்ணுற பூஜை டிப்ஸ் நான் எப்படி வந்து கடைப்பிடிக்கிறேனோ அதைத்தாங்க உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் பண்ணுறது எல்லாமே எனக்கு கை கொடுத்த விஷயங்களை எல்லாமே உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை தாண்டி வேறு ஏதாவது டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் கூட எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரியாத விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறேன். கீழே பூஜை ரூமில் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் மேல் ரூமில் வந்து மயூர பிரியனுக்கு வந்து நாங்கள் பூஜை பண்ணுவோங்க. பெரிய ஃபோட்டோவாக மயூர பிரியன் வந்து நான் வச்சுருக்கேன். அங்கே வந்து நாங்கள் சா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்படி தான் என்னோடய வெள்ளிக்கிழமை பூஜை ரொட்டீன் போச்சுங்க. Thanks for வாட்சிங்.